இரண்டாம் சாமுவேல் புத்தகம் முதலாம் சாமுவேலின் வீடியோவை கவனித்து பாருங்க. அதில்தான் இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான மூணு கதாபாத்திரங்களான சாமுவேல், சவுல் மற்றும் தாவீதுக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறோம். அதுக்கப்புறம் புத்தகத்தினுடைய இலக்கிய அமைப்புக்கு அறிமுகமானோம். இது நமக்கு முதலில் சாமுவேலை அறிமுகம் செய்து பின்பு சவுல் ராஜாவின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சி, அப்படியே அதற்கு எதிர்மறையாக தாவீது ராஜாவின் எழுச்சியை நமக்கு காண்பித்தது. இரண்டாம் சாமுவேல் தாவீதோட சம்பவங்களை அவன் இஸ்ரவேலின் ராஜாவாக இருந்ததை இரண்டு விதங்கள்ல சொல்லுது. வெற்றி மற்றும் ஆசீர்வாதத்தின் காலங்கள் காணப்படுகிறது. அதை தொடர்ந்து ஒரு பெரிய தார்மீக அல்லது நல்நடத்தை இல்லாத தோல்வியும் மற்றும் அதனுடைய வருத்தமான விளைவுகளும் உள்ளன. அதோட இந்த புத்தகம் நன்றாக வடிவமைக்கப்பட்ட முடிவுரையோடு நிறைவடையுது. இது தாவீதுடைய வாழ்க்கையில இருக்கிற நன்மை மற்றும் தீமைகளை பிரதிபலிப்பதோடு அவனுடைய வம்சத்திலிருந்து வரப்போகும் வருங்கால ராஜாவுக்கான நம்பிக்கையை உருவாக்குது. பாத்தீங்கன்னா சவுலின் மரணத்திற்கு அப்புறம் நடந்த காரியங்களிலிருந்து ஆரம்பமாகுது இரண்டாம் சாமுவேல். அதோட தாவீது தன்னை கொலை செய்ய முயற்சி செஞ்ச அந்த மனுஷனுடைய மரணத்தை எண்ணி புலம்பும் இந்த பெரிய கவிதையை இயற்றி எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துகிறான். அதனால மறுபடியும் ஆசிரியர் தாவீதுடைய மனத்தாழ்மையையும் மனதுருக்கத்தையும் வெளிப்படுத்துறாரு. அவன் தன்னோட சொந்த எதிரிகளுடைய மரணத்திற்காக கூட மனம் வருத்தப்படுற ஒரு மனுஷன். இதுக்கு அப்புறம் தாவீது தேவனுடைய ஆசீர்வாதம் மற்றும் வெற்றியின் நாட்களை அனுபவிக்கிறான். இஸ்ரவேலின் எல்லா கோத்திரத்தாரும் தாவீதிடம் வந்து அவர்களுடைய ராஜாவா இருந்து எல்லா கோத்திரத்தாரையும் ஒன்று சேர்க்க சொல்லி கேட்கிறாங்க. அதனால ஒரு ராஜாவா தாவீது செய்யற முதல் காரியம் என்னன்னா எருசலேமுக்கு போய் அதை கைப்பற்றி இஸ்ரவேலின் தலைநகராக ஸ்தாபிக்கிறாரு. இதுக்கு தான் தாவீது சியோன் என்று மறுபெயர் வைக்கிறாரு. அங்கிருந்து தாவீது தொடர்ந்து பல யுத்தங்களில் வெற்றி பெற்று இஸ்ரவேலின் எல்லைகளை விரிவுபடுத்துறாரு. இப்போ எருசலேமை இஸ்ரவேலின் அரசியல் தலைநகரமா மாற்றிய பின்பு எருசலேமை மதத்தின் தலைநகரமாகவும் மாற்ற விரும்புறாரு. அதனால தாவீது உடன்படிக்கை பெட்டிய நகரத்துக்குள்ள கொண்டு போறாரு. அப்புறம் இரண்டாம் சாமுவேல் ஏழாம் அதிகாரத்துல இஸ்ரவேலுக்கு இப்போ நிரந்தரமான வாசஸ்தலம் உண்டு என்று தேவனிடம் சொல்றாரு. தேவனுடைய பிரசன்னம் வாசம் பண்ண ஒரு நிரந்தரமான ஸ்தலம் உண்டு பண்ண வேண்டும்னு அவர் நினைக்கிறாரு. அதனால இஸ்ரவேலின் தேவனுக்கு ஒரு ஆலயம் கட்ட முடியுமான்னு தாவீது கேட்கிறாரு. ஆனா தேவன் தாவீதிடம், ஆலயம் கட்ட வேண்டும் என்ற உன்னுடைய எண்ணத்திற்காக உனக்கு நன்றி, ஆனா உண்மையிலேயே நான் உனக்கு ஒரு வீடாகிய வம்சத்தை கட்ட போறேன்னு சொல்றாரு. இப்போ இரண்டாம் சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இது முழு வேதாகமத்தின் சம்பவத்தையும் புரிந்து கொள்வதற்கான ரொம்ப முக்கியமான அத்தியாயமாகும். ஏன்னா தாவீதுடைய ராஜா வம்சத்திலிருந்து வருங்கால ராஜா வருவார் என்று இங்கதான் தேவன் தாவீதிடம் வாக்குத்தத்தம் பண்றாரு. இந்த ராஜாதான் பூமியில தேவனுடைய ஆலயத்தை கட்டி நித்திய காலமாக ராஜ்யத்தை நிறுவுவாரு. இதுதான் தாவீதிடம் சொல்லப்பட்ட மேசியாவின் வாக்குத்தத்தம். இதற்கு பின்பு சங்கீத புத்தகத்திலும் தீர்க்க தரிசன புத்தகத்திலும் இன்னும் அதிகமா வளர்ச்சி அடைந்துள்ளது. அதோடு வாக்கு பண்ணப்பட்ட இந்த ராஜாதான் ஆபிரகாம் உடனான தேவனுடைய வாக்குத்தத்தத்தோட இணைக்கப்படுறாரு. வருங்கால மேசியாவின் ராஜ்யம் என்பது தேவன் எவ்வாறு அவருடைய ஆசிர்வாதத்தை எல்லா தேசங்களுக்கும் கொடுக்க போகிறார் என்பதே. இந்த இடத்துலதான் இந்த எல்லா தெய்வீக ஆசிர்வாதங்களுக்கு நடுவுல காரியங்கள் ரொம்பவும் தவறுதலா நடக்குது. தாவீது ஒரு மோசமான தப்ப பண்றாரு. அவனுக்கு ஆபத்து இல்ல. ஆனா தாவீதின் மதிப்புமிக்க வீரர்களில் ஒருவராகிய உரியா என்னும் பெயருடைய மனிதனுக்கு தான் ஆபத்து. தாவீது அவனோட வீட்டு மாடியில இருந்து உரியாவின் மனைவி பத்சேபாள் குளிக்கிறத பார்க்கிறான். தாவீது அவளை பார்த்து அவளோடு உறவு கொண்டு அவளை கர்ப்பமாக்குறான். அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் மறைக்க முயற்சி செய்யும் விதமா உரியாவை கொலை பண்ணி அவளை கல்யாணம் பண்றான். இது ரொம்ப பயங்கரமானது. இந்த காரியங்கள் எல்லாத்தையும் குறிச்சு நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதை எச்சரித்த போது உடனே அவன் தான் செய்ததை ஒப்புக்கொள்கிறான். அவன் உடைக்கப்பட்டு மனம் திரும்பி தேவனிடம் மன்னிப்பு கேட்கிறான். தேவனும் அவனை மன்னிக்கிறாரு. ஆனா தாவீதுடைய முடிவுகளின் விளைவுகளை தேவன் மாற்றல. அதனால இந்த மோசமான காரியத்தோட விளைவா தாவீதினுடைய குடும்பம், அவனுடைய ராஜ்யம் அனைத்தும் வீழ்ச்சி அடையுது. இது இந்த பகுதியை சவுலின் வீழ்ச்சியைப் போலவே பரிதாபமான சம்பவமாக்குது. தாவீதின் மகன்கள் தகப்பனுடைய தவறுகளையே மறுபடியும் செய்றாங்க. ஆனா இன்னும் ரொம்ப மோசமான முறையில செய்றாங்க. அம்னோன் தன்னோட சகோதரியாகிய தாமாரை பாலியல் பலாத்காரம் பண்ணுறான். அப்புறம் அவர்களோட சகோதரனான அப்சலோம் இவைகள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு கடைசியா அம்னோனை கொலை செய்து விடுகிறான். அதன் பின்பு அப்சலோம் போய் அவனுடைய தகப்பனாகிய தாவீதை அதிகாரத்திலிருந்து நீக்க ஒரு ரகசிய திட்டத்தை தீட்டுவதோடு ஒரு முழு அளவிலான முரட்டாட்டத்தை தொடங்குகிறான். அதனால இரண்டாவது முறையா தாவீது தன்னோட சொந்த வீட்டிலிருந்து ஓடி வனாந்திரத்துல ஒளிந்து கொள்ளும்படி கட்டாயப்படுத்தப்படுகிறான். இந்த நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் அவன் ஒரு அப்பாவி மனிதனே கிடையாது. தாவீதுடைய மகன் கொலை செய்யப்பட்ட போது முரட்டாட்டம் ஒரு முடிவுக்கு வருது மற்றும் அது தாவீதுடைய இருதயத்தை உடைக்குது. அதனால மறுபடியும் ஒரு முறை அவனை கொலை செய்ய முயற்சி செய்த மனுஷனுக்காக புலம்புகிறான். தாவீதுடைய கடைசி நாட்கள் அவன் அவனோட சிங்காசனத்துல ஒரு உடைக்கப்பட்ட மனுஷனா அமர்ந்திருக்கிறான். அவன் தன்னோட பாவத்திற்கான மோசமான விளைவுகளால காயப்பட்டிருக்கிறான். இந்த புத்தகம் கால வரிசையின்படி இல்லாத கதைகளோடு நல்லா வடிவமைக்கப்பட்ட முடிவுரையோடு முடியுது. ஆனா உண்மையாவே இவைகள் நல்ல சுமூகமான இலக்கிய வடிவத்தை கொண்டுள்ளன. தாவீதுடைய ஆட்சியில சம்பவங்களின் வெளிப்புற பகுதி முந்தைய காலத்திலிருந்து வந்தவை. அவைகள் சவுல் மற்றும் தாவீதின் தோல்விகளையும் அவங்க ரெண்டு பேரும் தங்களோட மோசமான முடிவுகளால மற்ற ஜனங்களை எப்படி காயப்படுத்தினாங்க என்பதையும் ஒப்பிடுது. சம்பவங்களின் அடுத்த உட்புற பகுதியானது தாவீதை பற்றியும் பெலிஸ்தியரோடு யுத்தம் பண்ண போன அவனுடைய பலவான்களான மனிதர்களின் கூட்டத்தை பற்றியது. அதுல சுவாரஸ்யமானது என்னன்னா, இரண்டு பகுதிகளும் யுத்தத்தில் தாவீதுடைய பலவீனமான காரியங்களை காண்பிக்குது. அதாவது முதல் அதிகாரத்திலிருந்து ஒன்பதாவது அதிகாரம் வரைக்கும் வெற்றிகரமான தாவீதை பார்க்கிறோம். அதற்கு நேர்மாறாக உதவிக்காக மத்தவங்களை சார்ந்துள்ள பாதிக்கப்பட்ட தாவீதை இங்க பார்க்கிறோம். முடிவுரையின் நடுப்பகுதியானது நினைவு குறிப்புகளைப் போல செயல்படும் இரண்டு கவிதைகளை கொண்டுள்ளது. தாவீது தன்னோட வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது தேவன் அவரை ஆபத்திலிருந்து கிருபையா காப்பாற்றிய தருணங்களை நினைச்சு பார்க்கிறாரு. மற்றும் தாவீது இந்த தருணத்தை தேவன் அவனோடும் அவனுடைய குடும்பத்தோடும் தம்முடைய உடன்படிக்கையின் வாக்குத்தத்தத்துல உண்மையுள்ளவராக இருந்த தருணங்களை பார்க்கிறார்.
இரண்டு கவிதைகளும் வருங்கால ராஜாவை பற்றிய தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் நம்பிக்கையை திரும்பி பார்ப்பதோடு முடிவடையுது. இந்த ராஜாதான் நித்திய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப போறாரு. இப்போ இந்த கவிதைகளும் தேவனுடைய வாக்குத்தத்தமும் புத்தகத்தை துவங்கிய அன்னாளுடைய கவிதையோட திரும்ப இணையும் வண்ணம் இருக்குது. அதனால இந்த முக்கியமான பகுதிகள் ஆரம்பத்திலிருந்தும் இப்போ நடுவிலும் அப்புறமா புத்தகத்தோட முடிவிலும் புத்தகத்துடைய கருப்பொருள்களை ஒன்றாக கொண்டு வருகின்றன. சவுல் மற்றும் தாவீதின் தீமைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் தேவன் தம்முடைய மீட்கும் நோக்கத்தை செயல்படுத்தும் வேலையில உறுதியா இருக்காரு. அதோடு தாவீது மற்றும் சவுலுடைய ஆணவத்தை தேவன் எதிர்த்தாரு. ஆனா தாவீது தன்னை தாழ்த்தின போது தேவன் அவனை உயர்த்தினாரு. அதனால இந்த புத்தகத்தோட வருங்கால நம்பிக்கை தாவீதிற்கும் அப்பாற்பட்டு நீண்ட தொலைவை சென்றடையுது. அந்த நம்பிக்கை வருங்காலத்துல, அதாவது எல்லா தேசங்களுக்கும் ஒரு நாள் தேவனுடைய ராஜ்யத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும் மேசியாவாகிய ராஜாவை எதிர்பார்க்குது. இவைகளை பற்றியதுதான் இந்த சாமுவேலின் புத்தகம்.